ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ரிஷபராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய 2026ஆம் வருடம் ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் எப்படி இருக்கும், இந்த வருஷத்தில் ரிஷபராசிக்கு என்னென்ன மாற்றங்கள் நிகழும், என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்தை ஒரு தெளிவான விளக்கத்தோட பொது பலனாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ரிஷபம் ராசி கால சக்கரத்திற்கு இரண்டாவது வீடு, சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்ட ராசி. இந்த ராசியின் சின்னம் காளை, உழைப்புக்கு பேர் போன ராசி. இந்த ரிஷபராசிக்காரவங்கள்ட்ட பொருளாதாரம் இருக்குதோ இல்லையோ, வாழ்க்கையில் எப்பவுமே சிரிச்ச முகமாக சந்தோஷமாக இருக்கக்கூடியவர்கள் யார் என்று கேட்டால் இந்த ரிஷபராசிக்காரவங்களையே சொல்லிக்கலாம். இதனாலேயே முக்கால் வாசி ஊரு கண்ணு படும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த கண் படுறது அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு தான் படும். ரிஷபராசி முகத்தை குறிக்கக்கூடிய ராசி. அப்போ முகம் எப்பொழுதும் சந்தோஷம் மகிழ்ச்சியாகவே இருக்கும். மற்றவங்க பார்த்து கேட்பாங்க, ஏப்பா உனக்கெல்லாம் வாழ்க்கையில் கஷ்டமே வராத, எப்போ பார்த்தாலும் சிரித்த முகமாகவே இருக்கிறியே அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்பாங்க. ஆனால் நாம் என்ன சொல்லுவோம், எனக்கா இல்லை, என் பின்னாடி திரும்பி பாரையா, வண்டி வண்டியாக நிற்கிது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஆனால் இவ்வளவு இருந்து எப்படி அப்பா உன்னால் முடியுது இப்படி சந்தோஷமாக இருக்கிறான்னு கேட்டால் அதுதான் குணாதிசயங்கள். எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் தன்னுடைய எஜமானுக்கு முன்னாடி தன்னுடைய முகத்தில் கவலையை, வருத்தத்தை, பாரத்தை தெரிவிக்காத ஒரு விலங்கு எது அப்படின்னு கேட்டால் மிருகம் காளை. எவ்வளவு கஷ்டப்படுத்தினாலும் எஜமானுக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிருகம்தான் இந்த காளை. அப்படின்னா இதை மிருகம்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நந்தி பகவான் இல்லையா, அப்படிதான் நம்ம சொல்லிக்கிறணும். அதனால் ரிஷபராசி கால சக்கரத்துக்கு இரண்டாவது வீடு, முகத்தை குறிக்கக்கூடியது, தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த ராசிக்கு 2026 எப்படி இருக்கும்? இந்த ராசிக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அப்படிங்கிற பலனையும் நம்ம கொஞ்சம் சேர்த்து பார்த்துடலாம். இப்போ ரிஷப ராசிக்கு சுப கிரகங்கள் என்னவாக வரும்? புதனும் சனி பகவான். புதன் 5ஆம் அதிபதி, சனி பகவான் 9ஆம் அதிபதி. இந்த ரிஷப ராசிக்கு ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் தர்ம கர்மாதிபதி என்ற யோகம் மிகப்பெரிய வலிமையான யோகம். இது சனி பகவானால் தரக்கூடிய வரக்கூடிய யோகம் அப்படிங்கிறனால இந்த ராசிக்கு முழு சுபர் அப்படிங்கிற அமைப்பு சனி பகவானே வருகிறார். அப்ப தர்மம் 9ஆம் இடம், கர்மம் 10ஆம் இடம். தர்மத்தின் வழியாக புண்ணியத்தை தேடு, நல்லதொரு வேலையை செய், நல்லதொரு வருமானத்தை ஈட்டு, நீதி நேர்மை தவறாமல். அதனால்தான் நீதிகாரகன் சனி பகவானே தர்ம கர்மாதிபதி யோகத்துக்கு பொறுப்பேற்று வருகிறார். அப்படிங்கிறனால ரிஷபராசிக்காரவங்க பேச்சில் இனிமையானவங்க, குணத்துல அருமையானவங்க, உழைப்புல சிறந்தவங்க, தானத்துல சிறந்தவங்க அப்படிங்கிறத நம்ம 100% சொல்லிக்கலாம். இப்படிப்பட்ட ரிஷபம் ராசிக்கு சுபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் 5ஆம் அதிபதி என்று புதன், 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான். இந்த ராசியில கார்த்திகை நட்சத்திரத்தின் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதமும், ரோகிணி நட்சத்திரத்தின் 4 பாதங்களும், மிருகசீரிஷ நட்சத்திரத்தின் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் என 9 பாதங்கள் இந்த ராசியில் இருக்கின்றது. அப்போ ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் திசை சனி திசை நடக்கிற காலங்கள் சிறப்பாக இருக்கும். அதற்கு முன்னாடி ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய சுய ஜாதகத்தில் திதி, வாரம், நட்சத்திரம், கரணம், நாமயோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நம்ம பொதுவாக கட்டத்தை வச்சு கிரகங்களை வச்சு 1000 முறை பலன்கள் பேசினாலும் இந்த திதி, வாரம், நட்சத்திரம், கரணம், நாமயோகம் சம்பந்தப்படாமல் எந்த ஒரு பலனும் நமக்கு கிடைக்காது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ரிஷபராசிக்கு சனி யோகாதிபதியாகவே வந்துட்டார்னா, புதன் யோகாதிபதியாகவே வந்துட்டார்னா, அல்லது சனியே கர்ணநாதனாக வந்துட்டாருன்னா, இந்த ரிஷபராசி அப்பேற்பட்டவங்களுக்கு தான் வாழ்க்கையில உயரிய பதவிகள், லட்சியங்கள் நிறைவேறுறது, அந்த உயர்தரமான ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடியது. தொழில் அதிபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் சனி பகவான் இல்லையா? அதனால உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் என்ன நாமயோகத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் ஒரு பார்வை பார்த்துக்கங்க. என்ன கரணம் அப்படின்னு சொல்லி பாருங்க. திதி சூனியாதிபதியாக வராமல் இருக்க வேண்டும் இந்த புதனும் சனி பகவான். இதெல்லாம் ஜாதகத்தில் பெர்ஃபெக்டாக பார்க்கக்கூடிய விஷயம். ஏனோ தானம் அப்படின்னு சொல்லி ஜாதகம் பார்த்தா ஒரு பலனையும் நம்ம தெளிவாக சொல்ல முடியாது. குருவை சனி பார்க்கிறார், சனியை கேது பார்க்கிறார், ராகு பார்க்கிறார், எல்லாம் பார்க்கத்தான் செய்வாங்க. இவர்களெல்லாம் நம்மளுடைய ஜாதகத்தில் யார் யார் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு ஜாதகத்தை கணிச்சு என்னதான் நடக்கும், இப்படி தான் இருக்கும் உன்னுடைய வாழ்க்கை அப்படிங்கிறத ஆணித்தனமாக சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஜோதிடத்தில் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு ஜோதிடத்தினுடைய வழிகாட்டி உங்களுக்கு கிடைச்சால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதை எதிர்கொண்டு ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் தயாராகிருவீங்க. அதே மாதிரி என்னதான் ஒரு சுபபலங்கள் நமக்கு நடந்தாலும் அதை அதிக அளவில் வெளிக்காட்டிக்கிறாம மனப்பக்குவத்தோட தன்னடக்கத்தோடையும் நீங்கள் வாழ்ந்துக்கிறீங்க. இதுக்குத்தான் நான் சொன்னது சுய ஜாதகத்தை தெளிவாக பாருங்கள் அப்படின்னு சொல்லி. வெறுமனே ராசி பலன்களை பார்த்து அது நடக்கலை இது நடக்கலை அப்படின்னு சொல்றது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. ராசி பலன்கள் கோச்சாரத்தில் அருமையாகத்தான் இருக்கும். ஒவ்வொரு கிரகங்களும் மாதாந்திர கிரகங்கள் தன்னுடைய லைன்ல வருகின்ற பொழுது அதற்கான பலனை கொடுத்து கொண்டுதான் இருக்கும். வருடாந்திர கிரகங்களும் தன்னுடைய பாதையில் வருகின்ற பொழுது அதற்கான பலனை கொடுத்து கொண்டுதான் இருக்கும். ஆக நற்பலன்கள் 100% சொன்னாலும் இதை சுய ஜாதகம் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு யோகிதையை நம்மளுடைய ஜாதகம்தான் முடிவு செய்யும். ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் தான் முடிவு செய்யும். அதனால் 2026 அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் சொன்னாலும் இதையெல்லாம் நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதையும் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்குங்க. உங்கள் சுய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு சொல்லி விரும்புனீங்கன்னால் 93 639 79 179 இந்த நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் யூடியூப்பில் என்ன பேசியிருக்கிறேனோ அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தை கரெக்டாக ஆய்வு பண்ணி உங்களுக்கான பலன்களை கொடுப்போம். நல்லதோ கெட்டதோ ஜாதகத்தில் உண்மையை தெரிந்து கொண்டோமேனால் நமக்கு வருத்தப்பட போகிறது கிடையாது. வெறுமனே இப்போ நடக்கும் அப்போ நடக்கும் 6 மாதம் 1 வருஷம் இந்த பேச்சுக்கு இடமே கிடையாது. அப்போ 2026 பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? 2026ஆம் இடத்துல தொடக்கத்திலேயே கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியிலேயே கோச்சார சந்திரன் இருப்பார். ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு வக்ரம், ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு 8ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன், ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல சனி. இப்போ ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிக்கிட்டோம் அப்படின்னா, உங்களுக்கு இந்த சனி பகவான் இருக்கிறது சிறப்பான விஷயம் 11ஆம் இடத்துல. ராகு பகவான் 10ல் இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அதே சமயத்தில் ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு வக்ரத்தில் இருப்பது அப்படிங்கிறது குரு இருக்கிற இடத்துக்கு நன்மை செய்ய மாட்டார், பார்க்கிற இடத்துக்கு பலனை தருவார். ரிஷப ராசிக்கு குரு பகவான் அஷ்டமாதிபதி அன்று லாபாதிபதி. இவர் வாக்குஸ்தானத்தில் இருக்கிற போது வாக்கு வன்மையில தான் கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். கொடுத்தா திருப்பி வாங்க முடியாது, வாக்கு கொடுத்துட்டா காப்பாற்றுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக நம்ம என்ன கஷ்டப்பட்டுனாலும் அந்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக போராடிக்கிட்டு இருப்போம். அப்போது இந்த ரெண்டு விஷயங்களில் குரு 2ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பு அல்ல. அதனால் இவர் பார்க்கும் இடங்களுக்கு பலனை அதிகப்படுத்துவார். அப்போ 2026ஆம் இடத்தில் குரு பகவான் அந்த வருடத்தில் ஓப்பனிங்லேயே பார்க்கக்கூடிய இடம் 6ஆம் இடம் அண்டு 8ஆம் இடம் அண்டு 10ஆம் இடம். அப்போ 6 8 10 அப்படிங்கிறது 6 கடினமான உழைப்பு, கடன் ஸ்தானம், கடன் இல்லை ஆனால் உழைப்பு இருக்குது. 8ஆம் இடம் அசிங்கங்கள் அவமானங்கள் வந்துருமா? வராது, சிறப்பாக இருப்போம். 10ஆம் இடம் ஜீவன வருமானம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும்.
அப்போ இந்த 3 விஷயங்கள் நமக்கு ரொம்ப மெயின் இல்லையா? அப்போ கௌரவமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு என்ன வேணும்? வருமானம் இருக்கணும், சிறப்பாக இருக்கணும், கடன் இல்லாமல் வாழணும், நோய் நொடி இல்லாமல் வாழணும், சண்டை சச்சரவுகள் இல்லாமல் வாழணும். இந்த விஷயங்கள் இருந்துட்டாலே போதும். இது மெயினான தேவை. அப்போ இந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்குமான்னா சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த 2026 குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல வருவார். 3ஆம் இடத்துல உச்சம் பெறுவார். 3ஆம் இடத்துல உச்சம் பெறுற குரு நன்மை செய்வாரா? இவர் அஷ்டமாதிபதி அப்படிங்கிற அமைப்பில் 3ல் மறைஞ்சால் நல்ல விஷயம்தான். ஆனால் லாபாதிபதி 3ல் இருக்கலாமா அப்படிங்கிற கேட்டால் கெட்ட விஷயம் தானையா? அதனால் ஒரு பார்க்கக்கூடிய இடங்களுக்கு சிறப்பான பலனை கொடுப்பார். அப்படிங்கிற போது இங்கே 7ஆம் இடம், அதுக்கப்புறம் 9ஆம் இடம், 11ஆம் இடம் வலுப்பெறும். அப்போ இந்த வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான வருஷம். அப்போ 7, 9, 11 சிறப்பாயிடுச்சுன்னா என்ன அர்த்தம்? 7ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டிங், 9ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு சகல பாக்கியங்கள், 11ஆம் இடம் அப்படிங்கிறது தொட்டதை துலங்கக்கூடிய லாபஸ்தானம். அதில் தான் சனி பகவான் இருக்கிறார். அப்போ இந்த ஸ்தானங்களும் வலுப்பெறுகின்றது. ஆக ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், குருவினால் பல நன்மைகளை நாம் அடைய இருக்கின்றோம். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகும் 11ஆம் இடத்துல சனி பகவான், இந்த 3 கிரகங்களே மிகப்பெரிய வலிமையான யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் ரிஷபராசிக்கு இருக்குது. அப்ப ரிஷபராசிக்கு இது ஒரு சிறப்பான விஷயம். அதே மாதிரி இந்த வருஷம் பிறக்கின்ற பொழுது உங்களுக்கு 4ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, அதாவது சுகஸ்தானத்துக்கு அதிபதியான சூரியன், மனோஸ்தானத்துக்கு சொல்லக்கூடிய, அதாவது நம்மளுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய, வாக்கு ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதனும், நம்ம ராசி அதிபதி ஆண்டு 6ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும், 7ஆம் அதிபதி என்று 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய், இந்த 4 கிரகங்களும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறது. இதை ஒரு உன்னிப்பாக கவனிக்கணும். அப்போ 4, 5, 6, 7 இந்த கிரகங்கள் எல்லாம் போய் ஒரு கேந்திராதிபதி, 2 கேந்திராதிபதிகள் அண்ட் ஒரு மூல திரிகோணாதிபதி, அப்புறம் மறைவு ஸ்தானாதிபதி, இவங்கெல்லாம் போய் 8ல் இருந்தாங்கன்னா இந்த வருஷம் பிறக்கிற போது கொஞ்சம் கவனம் அப்படிங்கிற விஷயத்தை கையில் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கவனம் அப்படிங்கிற விஷயத்த கையில் எடுத்துக்கங்க. கொடுக்கல் வாங்கல் பார்த்து பண்ணிக்கங்க. பேச்சுவார்த்தைகள் பார்த்து கவனமாக பேசிக்கங்க. கடன்களில் காலை வச்சிடாதீங்க. அதிகமான கடன் வாங்கிறாதீங்க. குடும்பத்தை கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் பார்த்து பேசுங்க. கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் இல்லாமல் கொஞ்சம் பார்த்துங்க. ஓப்பனிங்கில் பழகுனவங்கள்ட்ட கொஞ்சம் பார்த்து பேச்சுவார்த்தைகளை கம்மி பண்ணிக்கங்க. பண பரிவர்த்தனைகளை கம்மி பண்ணிக்கங்க. டாக்குமெண்ட் சமாச்சாரங்கள், சொத்து பத்துகள் வாங்க போகிறேன், டாக்குமெண்ட் சமாச்சாரங்கள் பார்த்து கவனமாயிருங்க. ஜாமீன் யாருக்கும் போட்டுறாதீங்க. இந்த வருஷத்தில் ஆரம்பத்தில் சொல்ல வரேன், ஜனவரி மாதம்.
இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கவனமாக இருக்கணும். மற்றபடி நடக்க போகிற விஷயம் என்னய்யா ரிஷபராசிக்கு? அதாவது ரிஷபராசி நண்பருக்கு தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கண்டிப்பாக இந்த 2026ஆம் வருடம் கிடைச்சே தீரும். தாயினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய அமைப்பு. படித்தவர்களுக்கு அதாவது திறமைக்கேற்ப வேலை வாய்ப்புகள் இந்த வருடம் சிறப்பாக கிடைக்கும். மாணவ செல்வங்கள் நன்றாக படித்து நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். அதாவது இந்த வருஷத்துல என்ன ஒரு விஷயம்னா, உறவுகள், பெற்றோர்கள் உங்களுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன மனஸ்தாபங்கள்லாம் கொஞ்சம் மாறி ஒரு நல்ல உறவு முறையோடு இருக்கக்கூடிய அமைப்பு, அன்பு பாசத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பு இந்த வருஷம் ஏற்படும். பிரிவினைகள் வராது அப்படிங்கிற அமைப்பை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ரிஷபராசி நண்பர்களுக்கு நல்ல வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம், சொத்து பத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம், இப்படியெல்லாம் பல யோகங்கள் இருக்குது. அப்போ தான் அந்த நேரத்தில் நான் எப்போ வீடு வாங்குவேன், எப்போ இடம் வாங்குவேன், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ நான் வண்டி வாகனங்கள் வாங்குவேன், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எதிர்பார்ப்போம் இல்லையா? கல்வி வேலை வாய்ப்பெல்லாம் எப்படி இருக்கும், என்னுடைய பிள்ளைகளுக்கு திருமண பந்த உறவுகள்லாம் எப்படி இருக்கும், கல்யாண காட்சிகள் கைகூடி வருமா, இதெல்லாம் பல கேள்விகள் நம்ம கேட்போம். அந்த பொருளாதாரம் எப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து ஜூன் 6ஆம் தேதிக்கு மேலே நல்லா இருக்கும். ஏன்னா குரு 3ஆம் இடத்துக்கு வந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வைகள் அப்படிங்கிறது 7, 9, 11 சிறப்பாக இருக்க போது, அப்போ 11 தொட்டது துலங்கம், சிறப்பான அமைப்பு. அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட நல்ல விஷயங்கள். ஒரு வண்டி வாங்குறோமா இன்னொரு வண்டி வாங்கிக்கலாம் வீட்டுக்கு. ஒரு இடத்த வாங்கினேன் இன்னொரு இடம் எப்படியாவது கஷ்டப்பட்டு வாங்கிடுவோம். இப்படி ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கட்டாயம் செய்வோம். இன்றைக்கி ஒரு நகை எடுத்தோம், இன்னொரு கண்டிப்பாக கஷ்டப்பட்டு அடுத்த மாதம் ஏதாவது ஒரு இன்னொரு நகை வாங்கிடுவோம். இப்படி ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்கள் நம்ம செய்வோம். அதனால் லாபம் தானையா? நல்ல விஷயம்தான். தொழிலில் பன்மடங்கு லாபம், தொழிலில் பன்மடங்கு லாபம். ஏன்னா தொழில் ஸ்தானத்தை இந்த வருஷத்தினுடைய ஓப்பனிங்களே குரு பார்க்கிறார். நல்ல விஷயம்தான். இந்த மாதிரி ரிஷபராசிக்கு பல வழிகள்லையும் சிறப்பான பலன்கள் இருக்கிறது ஐயா. அதனால் ரிஷபராசி நண்பர்களுக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு நிச்சயமாக உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு வந்து விரும்பிய இடமாற்றம், நான் இந்த இடத்துக்கு தான் போகணும், எனக்கு ஒரு இடமாற்றம் கொடுங்க, தேவைப்படுது, கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அது நல்ல சிறப்பாக இருக்கும். அப்போது ஒரு சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு அன்போடு பாசத்தோடு கைகோர்த்து போகக்கூடிய அமைப்பு, பிரிவினைகள் இல்லாத அமைப்பு, இதெல்லாம் ரிஷபராசி நண்பர்களுக்கு இருக்குது. அதனால் இந்த வருஷத்தில் உங்களுடைய நண்பர்களால் நல்ல ஆதாயம், தோழிகளால் நல்ல ஆதாயம் அப்படிங்கிறது இருக்கும். காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு விஷயம், ரிஷபராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலயமாகலாம் பணவரவு வருவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கிறது நண்பர்களே. அப்போ 2026 அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு மேன்மையிலும் மேன்மை.
மேன்மையிலும் மேன்மை, உழைப்புக்கேற்ற ஊதியம், அதன் மூலயமாக உயரக்கூடிய அமைப்பு. அப்போ தொழில் வளம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரிஷபராசிக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். தூரதேச பயணங்கள், வெளிநாடு போகிறேன், வெளிநாடு வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு கனவு நிறைவேறுமா? கட்டாயம் நிறைவேறும். கோவில் தான தர்ம புண்ணிய காரியங்கள் நிறைய செய்வீங்க. பிள்ளைகளுக்காக நிறைய சொத்து பத்துகள் சேர்த்து வைக்கிறது, பிள்ளைகளுக்காக நிறைய செலவு செய்கிறது, பொது காரியங்களுக்காக நிறைய செலவு செய்கிறது, இதெல்லாம் ரிஷபராசிக்கு நடக்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. இது முழுக்க முழுக்க கோச்சார பலன்கள், வருடாந்திர பலன்கள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. சுய ஜாதகத்தை தெளிவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இதை அதையும் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக 2026 உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கும் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.